மாலை முரசு நடத்தின மக்கள் அரங்கம் நிகழ்ச்சி தமிழக மக்கள் மத்தியில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பாக சாட்டை துரைமுருகனோட பேச்சும் அவரோட குரலும் அந்த அரங்கம் முழுவதும் ஓங்கி ஒலித்தது. அரங்கமே அதிர்ந்தது. தமிழகத்தில் இருக்கிற எல்லா கட்சியினருமே இவரை மாதிரி ஒரு பேச்சாளர் நம்ம கட்சிக்கு இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தை அந்த மக்கள் அரங்கத்தில் உட்காந்துருந்த அதிமுக திமுகவினரோட வச்சிருந்தாங்க. ஆனால் 2026 தேர்தலில் வெல்லப்போவது தத்துவ கூட்டமா தற்குறி கூட்டமாங்கிற மாதிரி அந்த நிகழ்ச்சியை மாற்றி அமைச்சாரு சாட்டை துரைமுருகன். சாட்டை துரைமுருகனை போல ஒரு பேச்சாளர் நாம் தமிழர் கட்சிக்கு கிடைத்தது ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம். அண்ணன் சீமானுக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம். அதை பயன்படுத்தி 2026 தேர்தலில் அண்ணன் சீமான் நிச்சயம் வெல்லுவார் அப்படின்னு சொல்லலாம். மாலை முரசனுடைய மக்கள் அரங்க மேடையில் பேசின தாவேகாவினுடைய லோயலாமணி, சீமானும் சினிமாவிலிருந்து தானே வந்தார், அப்படி பார்த்தா அவரும் சினிமாக்காரர் தானேன்னு ஒரு கேள்வியை எழுப்புனார். அதுக்கு அந்த இடத்துலையே தக்க பதிலடியை கொடுத்தாரு சாட்டை துரைமுருகன்.
சினிமாக்காரர்கள் அரசியலுக்கு வரலாமா, கூத்தாடி அப்படின்னு நம்ம தலைவர் தொடர்ந்து பேசுவார். அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்களே ஒரு நடிகர் தான். ஏன்னா அவரும் படம் நடிச்சிருக்கிறாரு. அப்போ அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்களும் கூத்தாடி தான், சினிமாக்காரர் தான் என்பதை எல்லாரும் உணர்ந்து கொள்ளுங்க. அண்ணன் சீமான் அவர்களும் சினிமா துறையில இருந்தா வராரு.
எங்களை சினிமாக்காரன் சொன்னாரு. நானோ தம்பி இடும்பாவனம் கார்த்திக்கோ சீமான் ரசிகர் மன்ற தலைவராக இருந்து வரல, புசியானந்து போல வரல. சீமானுக்கு ரசிகர் மன்றம் ஆரம்பிச்சு திருநெல்வேலியில போஸ்டர் ஒட்டி வரல. எங்க அண்ணன் சீமான் திரையிலிருந்து வரல, சிறையிலிருந்து வருதாரு.
அதே போல் 2011 எதுக்காக நாம் தமிழர் கட்சி இரட்டை இலைக்கு வாக்கு கேட்டது, செங்கோட்டையனுக்கும் வாக்கு கேட்டதுன்னு அபத்தமாக ஒரு பச்சை பொய்யை அந்த லோயலாமணி எந்த அரசியலும் தெரியாமல் படிக்காத தற்குறி மாதிரி பேசிக்கிட்டு இருந்தார். ஆனால் உண்மை நிலவரத்தை புட்டு புட்டு வச்சார் சாட்டை துரைமுருகன்.
2011ல இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் என்று நாம் தமிழர் கட்சி 234 தொகுதியிலேயே ரெட்டலைக்கு ஓட்டு கேட்டார்களா இல்லையா? அப்பா ஓட்டு கேட்கும் போது அதே செங்கோட்டையன் அவர்களுக்கும் நாம் தமிழர் கட்சி ஓட்டு கேட்டது. எல்லா தொகுதியிலையும் நீங்க கேட்டீங்க.
தமிழ்நாட்டில் அதிமுக ஓட்டு கேட்டோம். ஏன் கேட்டோம்? என் இனத்தை கொன்றொழித்த காங்கிரஸ் கட்சியை கருவறுக்க வேண்டும் என்பதற்காக காங்கிரஸ் எதிர்த்து போட்டியிட்ட எல்லாருக்கும் வாக்கு கேட்டோம். செங்கோட்டையனுக்கு ஓட்டு கேட்கல. காங்கிரஸ் எதிர்த்து போட்டியிட்ட 63 தொகுதியில 2011 ஓட்டு கேட்டோம்.
அதே போல் 2012 அண்ணன் சீமான் எதற்காக தாமரை சின்னத்துக்கு ஓட்டு கேட்டார், மும்பையில் பிஜேபியினுடைய வேட்பாளருக்கு எதற்கு ஆதரவாக பிரச்சாரம் பண்ணாருங்கிற கேள்வியை தவெக இன்னைக்கு வைக்குது. ஆனால் இதற்கு முன்னாடி பல அரசியல் கட்சியினர் இந்த ஒரு குற்றச்சாட்டை ஒரு புகைப்பட ஆதாரத்தோட சோசியல் மீடியாலையும் எல்லா இடத்துலையும் பரப்பிக்கிட்டே இருக்கிறாங்க. அதற்கான ஒரு முழுமையான ஒரு விளக்கத்தை, இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு வாதத்தை சாட்டை துரைமுருகன் வச்சிருந்தாரு.
எனக்கு தெரியல. ஏன்னா 2012ல அண்ணன் சீமான் அவர்கள் மும்பையில தாமரை சின்னத்திற்கு ஓட்டு கேட்டாரு.
பாஜகவுக்கு போய் 2012 நாங்க ஓட்டு கேட்டோம்னு 2012ஆம் ஆண்டு கேப்டன் தமிழ்ச்செல்வன் ஒரு தமிழன், புதுக்கோட்டை மண்ணின் மைந்தன், அங்கே தாராவி தொகுதியிலே அங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தமிழ் மக்களுடைய அன்பை பெற்றவர். அந்த அடிப்படையில தான் அந்த கேப்டன் தமிழ்ச்செல்வனுக்கு நாம் தமிழர் கட்சி மேடையில காங்கிரஸ் கட்சி அங்க நின்றதுனால காங்கிரஸை எதிர்த்து காங்கிரஸ் கட்சியில ஒரு வட இந்தியர் நின்றார், தமிழனாக கேப்டன் தமிழ்ச்செல்வன் என்றால் நாங்கள் வாக்கு கேட்டோம்.
நாம் தமிழர் மேலே இப்படி பிஜேபியினுடைய சாயத்தை பூச முயற்சி செய்த லொயலாமணியை உங்கள் நொன்னே விஜய் எதற்காக மோடியை சந்தித்தார் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் சாட்டை துரைமுருகன் எழுப்பியிருந்தார்.
2024 நாடாளுமன்ற தேர்தலில் உங்களுடைய அருமை அண்ணன் தவெகவுடைய தலைவர் திரு விஜய் அவர்கள் 2014 16/4/2014 அன்று நாடாளுமன்ற தேர்தல் நடந்து கொண்டிருக்கும் பொழுது மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மோடியை சூம் பண்ணுங்கய்யா, பாரத பிரதமர் மோடி எதுக்கு போய் பார்த்தாரு? 27/4/2024 தேர்தல். ஆனா 16/4/2014 அன்று நரேந்திர மோடி கிட்ட போய் எப்படி சேம் கொடநாடு, சேம் கொடநாடு, அம்மா உங்க ஆட்சிக்காக நாங்க அணிலா பாடுபடுவோம்மா. வித்தியாசம். அந்த மோடி போடுறாரு ட்வீட் இன்னும் இருக்கு தம்பி, with noted film personality in the south Vijay. கீழே கமெண்ட் போய் பார்த்தா விஜய் ஃபேன்ஸ் உடைய ஓட்டு போறா மோடிக்கு தான். இதுதான்டா பாஜக பி டீம்.
லொயலாமணி கேட்கக்கூடிய எல்லா கேள்விக்கும் அந்த மேடையிலேயே வச்சு சாட்டை துரைமுருகன் பதிலை சொல்லிடுறாரு. ஆனால் சாட்டை துரைமுருகன் முன்வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு, அவர் கேட்கக்கூடிய கேள்விக்கு ஒரு கேள்விக்கு கூட லொயலாமணியினால் பதில் சொல்ல முடியல.
திமுகவை இந்த தேர்தலோடு ஒழிக்க வேண்டிய களத்துல நாங்க நிக்கிறோம். திமுகவை எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய தகுதியும் துணிச்சலும் ஆண்மையும் எங்களுக்கு இருக்கு. உங்களுக்கு இருக்கா? இதே 2021 திமுகவுக்கு மரியாதைக்குரிய பக்காமாஸ் கட்சியுடைய தலைவர் ஓட்டு போட்டாரா இல்லையா? ஆதவர்ஜுனா சொல்றாப்ல, நம்ம தலைவர் வந்து கருப்பு சிவப்பு சைக்கிள்ல போய் ஓட்டு கேட்டாரு, குறைந்தபட்சம் நன்றி உணர்ச்சி கூட திமுக இல்லையாங்கிறாரு. ஆனா திமுக கூடவே இருந்து நமக்கு நாமே பயண திட்டத்தை போட்டு திமுகவுக்கு ஓட்டு போட்டு திமுகவுக்கு தேர்தல் வேலை பார்த்த ஆதவர்ஜுனா வச்சுக்கிட்டு திமுக ஒழிக்கிறேன்னு சொல்றது எவ்வளவு பெரிய கேவலம், வேடிக்கை.
வேந்தர் டிவியில் நடந்த ஒரு விவாத நிகழ்ச்சியில் இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் பங்கு பெற்றார். அப்போது அங்கே பேசின தவெக தற்குறி, நாம் தமிழர் கட்சி வெற்றி பெறாது, அது வெற்றி பெறதுக்கும் எந்த முயற்சியும் எடுக்கலை, அவங்க கட்சியை வைத்து கலெக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு கடுமையான ஒரு விமர்சனத்தை வச்சார். இதற்கு அந்த இடத்துலையே இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் வந்து கடுமையான எதிர்வினையாற்றினார்.
NTK தனியா நிக்கிறதுக்கு வாழ்த்துக்கள்னு. வெற்றி பெறவங்க தாங்க கூட்டணியை பத்தி எல்லாம் கவலைப்படணும். தோக்குறதுக்குனே கட்சி வச்சிருக்கவங்க NTK election முக்கியம் இல்ல, கலெக்ஷன் தான் முக்கியம்.
திரைப்படத்தை விஜயை பார்த்துட்டு திரைப்படத்தில் இருக்கிற விஜய் தான் நிஜ விஜய் நினைக்கிறாங்க. அந்த விஜய் வேற, இந்த விஜய் வேற. படத்துல 100 பேர் அடிச்சு பறக்க விடுவாரு. நிஜத்துல பொதுக்குள்ள தீர்மானம் போடுவாங்க, எங்க தலைவருக்கு பாதுகாப்பு கொடுங்க. நான் பேசலாம்ல, பிளாக் டிக்கெட் கேட்கலாம்ல. கடைசியா கோட் படத்து பிளாக் டிக்கெட் விற்காம நீங்க படம் ஓட்டுனீங்களா, இல்ல லாட்டரி டிக்கெட் நான் கேட்கலாம்ல. இதெல்லாம் என்ன? நாங்க எத்தனை தோல்வி அடைஞ்சாலும் மக்களோட நிற்போம், மக்களுக்காக நிற்போம். 2026 நீங்க தோத்து போனீங்கன்னா கட்சி இருக்குமா? முதல்ல வந்து ஆறுதல் வாங்கிட்டு போங்க. போராட்டத்துக்கு நான் ஆதரவு தர்றேன், வந்து வாங்கிட்டு போங்க. இது என்ன அரசியல்?
அதே போல் தந்தி டிவியினுடைய மக்கள் மன்றம் நிகழ்ச்சியில் நாம் தமிழர் கட்சி சார்பாக ஹிம்லர் அவர்கள் பேசினார். அவர் அந்த நிகழ்ச்சியில் இலவசங்கள் கவர்ச்சி திட்டமா வளர்ச்சி திட்டமாங்கிற தலைப்பு வைக்கப்பட்டது. இதில் பேசின ஹிம்லர் அவர்கள் கல்வியை இலவசமாக ஒரு அரசாங்கம் கொடுக்கணும், அந்த கல்விக்கேற்ற வேலையை ஒரு அரசாங்கம் கொடுக்கணும் அந்த அப்படிங்கிறத சொல்லியிருந்தார். இடும்பாவனம் கார்த்திக் அவர்களும் தந்தி டிவியினுடைய மக்கள் முன்னால் நிகழ்ச்சியில் பங்கு பெற்றிருந்தார். அப்போ பெரியாரை வந்து நாம் தமிழர் கட்சி விமர்சிக்குது, அதே போல் பிஜேபியும் விமர்சிக்குது. இவர்கள் இருவரும் இந்த ஒரு புள்ளியில் இணைகிறாங்க அப்படின்னு விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய வன்னியரசு ஒரு குற்றச்சாட்டை வச்சுருந்தாரு. அது யார்கிட்ட வந்து பேசுகிறாரு வன்னியரசு? யார் பிஜேபி பி டீம் அப்படின்னு புத்தகத்தையே வெளியிட்டு இருக்கக்கூடிய இடும்பாவனம் கார்த்திகிட்ட வந்து வன்னியரசு இப்படி ஒரு வாதத்தை முன் வச்சு மாட்டிக்கிட்டாரு, வெளுத்து வாங்கிட்டாரு இடும்பாவனம் கார்த்திக்.
முதல் கேள்வி, 2001 ஏன் கூட்டணி வச்சாங்க?
அதான் நான் சொல்லிட்டோமே.
என்ன சொன்னீங்க?
நான் என்ன திரும்ப என்ன கேளுங்க, என்ன சொன்னோன்னு கேளுங்க
அப்படின்னு கேட்டாங்க. 2001 பாஜக கூட்டணியில எப்படி விசிக அங்க வச்சு அன்னைக்கு மனுதர்மம் இல்லையா, சனாதனம் இல்லையா?
எப்படி வந்துச்சு?
வாஜ்பாய்க்கு வீரவணக்கம் மட்டும் திரும்ப
சிங்கிங்க, சங்கினா சிங்கி ஆமா.
அவர் தான் சிங்கியா.
பாஜக திமுக கூட்டணியில 2001 தொடங்கி 2004 வரைக்கும் அண்ணன் திரும்ப அங்க வச்சாங்க. ஏன் அங்க வச்சீங்க? குஜராத் படுகொலைக்கு பிறகு பாஜக திமுக கூட்டணி விட்டு ஏன் அண்ணன் திரும்ப வெளியேறல?
அவங்கள்ட்ட கேட்க.
தாய்மான் இதல்ல வார வாரம் அண்ணன் ரவிக்குமார் பெரியார மறுபரிசீலனை பண்றோம் அப்படின்னு கட்டுரைதாங்க. பெரியார் மீது விமர்சனம் வச்சாங்க. அப்ப வந்து நீங்க ஆதரவா செயல்பட்டீங்க பிஜேபிக்கு? ஏன் விமர்சனம் வச்சீங்க?
இல்ல, அது குறித்து
ரவிக்குமார் எழுதாத எழுத்தா? பெரியாருக்கு எதிராக ரவிக்குமார் எழுதாத எழுத்தா? அந்த கருத்துல ரவிக்குமார் மன்னிப்பு கேட்டாரா?
சாட்டை துரைமுருகன் பேசும்போது திமுக நாம் தமிழருக்கு எதிராக எத்தனையோ அடக்குமுறை ஒடுக்குமுறையை செஞ்சிருக்கு, மத்திய அரசு செஞ்சிருக்கு. அதையெல்லாம் தாண்டி 250 வழக்குகளுக்கு மேலே வாங்கியும் இன்றைக்கும் நாங்கள் அசராமல் அச்சப்படாமல் உறுதியாக மக்களுக்காக களத்தில் நிற்கிறோம். ஆனால் விஜய் நிற்பாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்பினார்.
எங்க அண்ணன் சீமான் 250 வழக்கு முடிச்சிடறேன். 250 வழக்கு பயப்படல. ஒரே வழக்கு சிபிஐ போய் விட்டாங்க. ஒத்த வழக்குக்கு எடுத்தேம்பாரு ஓட்டம். போலீஸ் ட்ரைனிங்ல கூட எவ்வளவு ஓடுறிய அப்படின்னு கரூர்ல இருந்து ஓடி வந்த நீங்க எங்க 15 வருஷம் குண்டர் சட்டம் NSA NIA எல்லாத்தையும் பார்த்து நிக்கிறோம். நாங்க எங்க? எங்களை தங்க தமிழ் சொன்ன எடுத்து பேச எனக்கு துணிவு இருக்கு. உங்களுக்கு ஆண்மை இருக்கா, தெம்பு இருக்கா? கரூர்ல இருந்து ஓடி போய் டெல்லியில பிஜேபி காலில் விழுந்த நீங்க பேசலாமா? நீங்க பேசலாமா? 41 உயிரை துள்ள துடிக்க பலி கொடுத்த பிறகும் அந்த மரணத்துக்கு பொறுப்பேற்று இனிமேல் என் கூட்டத்துக்கு வரக்கூடியவன் பாதுகாப்பா வாங்க, பத்திரமா வாங்க, குழந்தைகள் வராதீங்க, பெண்கள் வராதீங்கன்னு சொல்ல வக்கும் தெம்பு இல்லாம இந்த விஜய்கிட்டே மோதிட்டீங்களா?
இந்த விஜய் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா? படத்துல பஞ்சு பேசுறதுல தம்பி அரசியல், நெஞ்சுரத்தோடு சேர்ந்த அரசியல்.
தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு கொள்கையே இல்லை, ஒரு குழப்பமான கொள்கையை தான் அது வச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் அவர் வச்சிருந்தார்.
நாம் தமிழர் கட்சி தமிழ் தேசியம் என்கிற கோட்பாட்டை முன்வைக்கிறது. பக்காமாஸ் கட்சி என்ன கொள்கையை வைத்திருக்கிறது? திராவிடமும் தமிழ் தேசியமும் அப்படிங்கிறது கருவாடும் சாம்பாரும் சேர்ந்து கருவாட்டு சாம்பார் என்று சொல்வதற்கு சமம். திராவிடம் வேறு, தமிழ் தேசியம் வேறு. அண்ணன் விஜய்கிட்ட கொள்கையை கேட்டா சமூக நீதி, சமத்துவம், மதச்சார்பின்மை, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படிங்கிறாரு. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்பது திருக்குறள். உங்க கொள்கை என்ன? சாதி ஒழிப்பு தான் உங்கள் கனவு என்றால் கவினுடைய ஆணவ படுகொலைக்கு ஏன் பக்காமாஸ் கட்சியுடைய தலைவர் வாய் திறந்து பேசல?
திமுகங்கிற மோசமான கட்சி, அந்த கட்சியினுடைய மோசமான ஆட்சி, அதை எதிர்த்து ஒரு மாற்று அரசியலை, ஒரு தூய அரசியலை படைக்கணும்னா அது நாம் தமிழர் கட்சியினால தான் முடியும் அப்படிங்கிறத அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருந்தார் சாட்டை துரைமுருகன். ஒட்டுமொத்த தாவேக்காவினுடைய செல்வாக்கை, அவங்க கட்டி வச்சிருந்த பிம்பத்தை ஒரே தொலைக்காட்சி நிகழ்ச்சி மூலமாக அடித்து நொறுக்கிட்டாரு சாட்டை துரைமுருகன்.
பில்டப் காட்டுவான். நீங்க ஜெகன்மோகன் ரெட்டி மாதிரி பிரவுன் கலர் பேண்ட்டும் ஒயிட் ஷர்ட்டும் போட்டுக்கோங்க. சரி, அதுக்கப்புறம் பேச்சு முடிக்கும் போது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வேணும். அதனால என்ன பண்ணுங்க, நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம் சொல்லிருங்க. சூப்பர். அப்புறம் நண்பா நண்பிஸ், ப்ரோ, தோலா தோலிஸ், கொஞ்சம் எல்லாம் போட்டுக்கோங்க. அப்ப நமக்கு அவருக்கு தான் போட்டின்னு பேசிக்கோங்க. இது யாரு? வீக வகுப்பாளர். அவர் வீக வகுத்து கொடுத்த லட்சணத்தை நாங்க பீகார்ல பார்த்தோமே.
இதனால் இந்த நிகழ்ச்சி தொடக்கும் போது உற்சாகமாக ஊளையிட்டுக்கிட்டு இருந்த அணில்கள் நேரம் உட்காந்துருந்தாங்க. கேள்வி, நாம் தமிழர் கட்சி எழுப்பக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்ல வக்கு இல்லாமல் பேசிக்கிட்டு இருந்த சாட்டை துரைமுருகனை தாக்க முயற்சி செஞ்சாங்க. தற்குறின்னு சொல்லிட்டாரு, எங்களை எப்படி தற்கொலைன்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் தற்குறினே சாட்டை துரைமுருகன் முதல்ல இருந்து சொல்லவே இல்லை. அவர் கேள்விக்குறின்னு தான் சொன்னார்.
இதனால தான் சொல்றோம், கொள்கையற்ற கேள்விக்குறி, கேள்விக்குறி. கொள்கையற்ற கூட்டம் என்ன செய்யும் என்பதற்கு எடுத்துக்காட்டு இதான்.
கொஞ்சம் அமைதியா இருங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க.
சரி உட்காருங்க. ஆக சிறந்த அறிவாளிகள் எப்பா தாவேக்கா, ஆக சிறந்த அறிவாளிகள்.
கொஞ்சம் அமைதியா இருங்க. இல்ல இல்ல வேணாம், நீ உட்காரு.
தம்பி தம்பி சண்டை போடக்கூடாது, உட்காருங்க.
ஏ உட்காரு தம்பி தம்பி உட்காருப்பா, உட்காருப்பா.
பேசி முடிச்சிட்டு பேசுவோம். எப்ப தாவேக்கா யாரும் தற்கூதின்னு சொல்லாதீங்கப்பா. ஆக சிறந்த அறிவாளிகள். அவங்க தலைவர் வரும்போது கொள்கை என்ன கேட்டா TVK TVK டிவிகேன்னு கத்த மாட்டாங்க.
இல்ல ஒரு நிமிஷம் அமைதியா இருங்க. இல்ல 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 இது பேச வேண்டாம்.
என்ன சொல்றாங்க?
உட்காரு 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 உட்காரு.
எது எப்படியோ தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியினுடைய தளபதிகள் தொலைக்காட்சி ஊடகங்களில் களமிறங்கிட்டு இருக்கிறாங்க. கலந்து கொள்ளக்கூடிய ஒவ்வொரு விவாத நிகழ்ச்சியிலையும் தர்க்கத்தில் வெற்றி பெற்று வெற்றியோடு திரும்பிக்கிட்டு இருக்கிறாங்க. மிகப்பெரிய அளவில் மக்கள் மத்தியில் நாம் தமிழர் தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. வழக்கமாக தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டு தலைவர்களின் தேர்தல் பிரச்சாரத்திற்கு பிறகாக தான் அரசியல் சூடு பிடிக்கும். ஆனால் தற்போது தொலைக்காட்சி ஊடக விவாத நிகழ்ச்சியில் நாம் தமிழர் தளபதிகளினுடைய இந்த நெருப்பான பேச்சு தமிழக அரசியலை சூடாக்கி இருக்கு.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.